பா.ஜ.க நிர்வாகி அஸ்வந்த் பிஜய் பிரதமர் மோடியிடம் பொய்யான தகவலை கூறியதாக பரவி வரும் தகவலில் உண்மை இல்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி கல்பாக்கத்திற்கு வந்தபோது அவரை பார்க்க பாஜக நிர்வாகி அஸ்வந்த் பிஜய் வந்திருந்தார். அவர் பிரதமர் மோடியிடம் தனது மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறந்துள்ளது எனவும் குழந்தைகளை நான் இன்னும் பார்க்கவில்லை எனவும் தெரிவித்தார். இதனால் நெகிழ்ச்சியடைந்த பிரதமர் மோடி அவருக்கு எக்ஸ் தளத்தில் வாழ்த்து தெரிவித்தார். இந்நிலையில் அஸ்வந்த் விஜய்க்கு குழந்தைகளை பிறக்கவில்லை என சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அவருக்கு உண்மையிலேயே இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளது என அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார்.
நீங்கள் சொன்ன இந்த நபருக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, இரட்டை குழந்தை பிறந்திருக்கிறது. ரெண்டு குழந்தையும் இன்னைக்கு ஐசியூல இருக்காங்க. இரண்டு பேரும் ஆண் குழந்தைகள். Both the children are fighting for their life. அவருக்கு குழந்தை பிறந்திருப்பது உண்மை. ரெண்டு குழந்தையும் ஐசியூல இருக்காங்க. அந்த மனிதர் அந்த குழந்தைக்காக is fighting for their life கூட இருக்காங்க. இது மாநில தலைவராக அதிகாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக இதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். குழந்தை நன்றாக இருந்த பிறகு புகைப்படத்தை நானே உங்களுக்கு வெளியிடுறேன்.
பயணம் செய்பவர்கள் செல்ஃபி எடுத்து போடும் அளவிற்கு வந்தே பாரத் ரயில் பிரபலமாக உள்ளதாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், விமானத்தில் உள்ளது போன்று பல்வேறு வசதிகள் வந்தே பாரத் ரயிலில் இருப்பதாக தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.